பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆழக்கடலும் சோலையாகும் ஆசை இருந்தால் நீந்தி வா, வாழ நினைத்தால் வாழலாம்.
ஆழக்கடலின் நீர் உறையாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நாம் அறிந்து வைத்திருக்கும் தகவல் என்னவென்றால், பனிக்கட்டியானது -2°C அதிகமாக இருந்தாலும் முழுமையாக உறையாமல் இருப்பது எப்படி? இது ஒரு வியக்கத்தக்க விஞ்ஞான புதிர். இப்போது அதன் காரணங்களை அறிவியல் ரீதியாக பார்க்கலாம். கடல் நீரின் உப்பு அடர்த்தி மிகவும் முக்கிய காரணம். புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டிய முதன்மை விஷயம், சுத்தமான தண்ணீர், அதாவது fresh water, 0°C-ல் உறைந்து போகும். ஆனால் கடல் நீரில் உப்பு மிகுந்திருப்பதால் இது உறை புள்ளியை குறைக்கின்றது. இதை freezing point depression என்று அறிவியலில் கூறுவர். இருப்பினும் கடல் நீர் -1.8°C வரை குளிர்ந்தாலும் உறையாமல் திரவமாகவே இருக்கின்றது. இதனால்தான் கடல்களில் மிக குளிரான புவிப்பகுதிகளிலும் மிகவும் ஆழமான பகுதிகளிலும் தண்ணீர் திரவமாகவே நீடிக்கின்றது. கடல் நீர் சுழற்சி, வெப்ப அடுக்கு பரிமாற்றம் மற்றொரு காரணம். கடலில் வெப்ப அடுக்குகள் உள்ளன. தெர்மோசலின். மேல் அடுக்கு நீர் குளிர்ந்தாலும் அதிக ஆழத்தில் உள்ள நீர் ஓரளவு நிலையான வெப்பநிலையுடன் இருந்து வருகின்றது. அதாவது சுமார் 2°C முதல் 4°C வரை. இது அடிக்கடி சூரிய வெப்பம், நீரின் சுழற்சி மற்றும் காற்றழுத்தம் போன்றவைகளால் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. நீர் அடுக்குகளில் உள்ள வெப்ப பரிமாற்றம் கடல் நீரை உறைய விடாமல் தடுக்கின்றது. கடல் நீர் தொடர்ந்து அசைவில் இருப்பதாலும் உறைவதற்கான நிலை ஏற்படுவது இல்லை. நீரின் அழுத்தமும் ஒரு முக்கிய காரணம். கடலின் அடிப்பகுதியில் அதிக அழுத்தம், ஹை பிரஷர் உள்ளது. அழுத்தம் அதிகரிக்கும் போது தண்ணீர் உறைய வேண்டிய வெப்பநிலை மேலும் குறைகின்றது. இதனால் கடலின் அடியில் தண்ணீர் உறைந்து பனியாக மாறுவதற்கான வாய்ப்பு குறைந்து போய்விடுகின்றது.
பனிக்கட்டியானது கடலின் மேல் பகுதியில் மட்டுமே இருப்பதால் தற்காலிகமாக கடல் உறைந்து போனாலும் பனிக்கட்டி பெரும்பாலும் மேல் பகுதியில்தான் காணப்படும். மேல் பகுதியில் உறைந்த பனி ஒரு விதத்தில் அதற்கு கீழ் உள்ள கடல் நீருக்கு ஒரு ஆடம்பர போர்வை போல செயல்பட்டு மேலும் குளிர்வதை தடுக்கின்றது. ஒரு இயற்கையான பாதுகாப்பு அடுக்காகவும் இது செயல்படுகின்றது. நிறைவாக ஆழமான கடலில் நீர் உறையாமல் இருப்பதற்கு அந்த தண்ணீரின் உப்பின் அடர்த்தி, வெப்ப சுழற்சி, நீரின் அழுத்தம், நீரின் இயக்கம் ஆகியவையே காரணம். அதிக குளிரிலும் கடல் நீரின் தன்மை சீராகச் செல்லும் காரணம் இதுதான். அடுத்த முறை நீங்கள் கடலை பார்த்தால் அது ஏன் பனியாய் உறையவில்லை என்பதை நினைவில் வைத்திருங்கள். அது ஒரு அழகான அறிவியல் நடவடிக்கைதான். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.